இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் சற்று முன் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஃபெப் அதாவது பிப்ரவரி வந்துட்டு ஆறாம் தேதி இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து முதல் ஓடியை ஃபைட் பண்ணுறாங்க. Overall T twenty series complete ஆயிருக்கு. T twenty series India beat பண்ணாங்க. இது முடிஞ்சிருச்சு இல்லையா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு மூணு ஓடியை நடைபெற உள்ளது. டி டுவெண்ட்டி ஃபார்மேட் வேற அணி அண்ட் ஓடிஐ ஃபார்மேட் வேற அணி. அதாவது டி டுவெண்ட்டி ஃபார்மேட் வந்துட்டு யங்ஸ்டர், ஓகேவா கைஸ்? ஆனால் ஓடிஐ ஃபார்மேட் வந்துட்டு எல்லாமே ஓல்டு கிழடுக்கு தான் வந்து விளையாடுறாங்க. அது குறித்து நிருபர்களை வந்துட்டு rohit sharma சந்திச்சிருக்காரு. அப்போ பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும்? அதாவது ரெண்டு மூணு இளம் பிளேயர்கள், ஓவரால் பார்த்தீங்கன்னா கழட்டு பயல்கள் தான், ஓகேவா? அதாவது எல்லாருமே அவுட் ஆஃப் ஃபார்ம். சமீபத்திலலாம் நீங்கள் ரஞ்சி கிரிக்கெட்டில் virat kohli, rohit sharma, கே எல் ராகுல், ரிஷப் பண்ட் இவங்கெல்லாம் விளையாண்டதை பார்த்தீங்கன்னா எச்சியக்காரி துப்பி போடுவீங்க, தப்பு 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 தப்புன்னு. ஏன்னா அந்த மாதிரி மோசமாக விளையாண்டு தொலைஞ்சிருக்காங்க. பட் இந்த சூழல்லையுமே தைரியமாக பிசிசிஐ இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இந்த மந்தில் தாங்க இது மிகப்பெரிய தொடர் நடக்குது, ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி. இந்த தொடரில் வந்துட்டு டெஃபினட்டாக அதாவது இவங்களை வச்சு மேனேஜ் பண்ண முடியுமா, அது ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கலாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் விளையாண்டாங்க இல்லையா, அவங்க இந்த ஓடிஐ ஃபார்மேட் ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபியில் அந்த பிளேயர்கள் இருந்தால் பெனிஃபிட்டாக பெட்டராக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த சூழலை நிருபர்கள் முன்னாடி இந்த கேள்வியெல்லாம் கேட்கப்பட்டது rohit sharma கிட்ட, ஓகேவா? அதனால தான் நான் உங்ககிட்ட மென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. பட் rohit sharma சட்டையே பண்ணல. அதான் ஆல்ரெடி ஸ்குவாடு ஸ்குவாடு தேர்வு பண்ணியாச்சுல, அப்புறம் எதுக்குடா வள வள கொல கொலன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, கலட்டு பையில நாங்கள் தாண்டா வந்து விளையாடுவோம், பார்க்குறவன் பாரியில் போத்திக்கிட்டு போங்கடா வெண்ணையலா அப்படின்னு கோபமாக பேசினாருங்க. அண்டு பாதியிலே எந்திரிச்சு போயிருக்காரு. ஓகே, அவர் முதன்மையாக வந்துட்டு பிளேயிங் லெவனை மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த லெவன் பிளேயருக்கு டெஃபினட்டாக வாய்ப்பு கிடைக்கும்னு, ஓகேவா? அதில் வந்துட்டு rohit sharma கேப்டன் விளங்கிரும், ஜெய்ஸ்வாலு, கில்லு வைஸ் கேப்டனு, இது அதுக்கு மேலே சுத்தமாக தப்பாடு. அதுக்கப்புறம் கோலி, ராகுல், ரிஷப் பண்ட், ஜடேஜா, குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல், அர்ஷ்தீப் சிங். இங்கே தான் நீங்கள் நல்லா நோட் பண்ணணும். கோலி விளையாடலைங்க, இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு அவர் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த இளம் பிளேயர் யாருன்னா இவர் தான் ruturaj gaikwad, நம்ம சிஎஸ்கே கேப்டன், சிஎஸ்கே தலைவன். நான் சமீப காலமாக அவரோட விளையாட்டு திறனை வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவருக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடைக்கணும். ஏன்னா இந்திய டீமோட ஏ கேப்டன் அவர் தான், ஓகேவா? அவர் வந்துட்டு விளையாடணும். அதாவது தோனி ஒருத்தவரை உருவாக்கியிருக்காருன்னா டெஃபினட்டாக வந்துட்டு சாதாரணமாக பண்ண மாட்டார். அவர்கிட்ட அதிக லெவல் எபிலிட்டி இருக்கணும். அந்த மாதிரி தான் என்னையை உருவாக்குனாரு, எனக்கு கேப்டன்சி கையில் கொடுத்தாரு. என்னோட வளர்ச்சி, என்னோட கிராப் எந்த அளவுக்கு ஏறி இருக்கோ அதை விட அல்டிமேட் டேலண்ட் தான் ruturaj gaikwad. என்னோட இடத்துல அவர் விளையாடட்டும். கொஞ்ச நாள் நான் வந்துட்டு ரெஸ்ட்டில் இருக்கேன். அதாவது செம்ம out of form Virat Kohli, ஓகேவா? சமீபத்தில் ரஞ்சி கிரிக்கெட்டில் ஒரு சின்ன பையன் சுல்லா வந்து போடுறாங்க, ஸ்டிக்கு தெறிக்க விட்றாரு. அதான் எனக்கு ஒன்றுமே புரியலை. கொஞ்சம் மைண்ட் செட் வந்துட்டு டிப்ரெஷனாக இருக்குது. தொடர்ந்து கிரிக்கெட் விளாண்டுக்கிட்டு இருந்தாலும், தொடர்ந்து ஒரே தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் டிப்ரெஷன் ஆயிரும், ஓகேவா? அதனால நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன், ருத்து வந்துட்டு எனக்கு பதிலாக விளையாடட்டும்னு இளம் பிளேயருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு ஒதுங்கியிருக்காரு பார்த்தீங்களா? இனி அவரோட பேட்டிங் வேற லெவலில் வந்துருங்க. ஏன்னா விட்டு கொடுக்குறவன் தாங்க பெரிய மனுஷன், அவன் பக்கத்தில் தான் கடவுள் இருப்பார், ஓகேவா? இவர் சாதிச்சிட்டார், இனி ஒன்றுமே இல்லை சாதிக்கிறதுக்கு. இனி சாதனை சாதிக்க போகிறவர்கிட்ட கையில் கொடுப்போம், அந்த பையன் சாதனை பண்ணிட்டு இருந்தா ruturaj gaikwad கிட்ட கொடுத்துருக்காருங்க. பிசியும் அதை ஓகே பண்ணியிருக்காங்க. முதல் ஓடிஐ மேட்ச் வந்துட்டு ஃபெப் ஆறாம் தேதி நடைபெற உள்ளது.
ruturaj gaikwad டைரெக்டாக பிளேயிங் லெவலில் விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இதில் மிகப்பெரிய கொடுமை என்னென்னா ஹர்திக் பாண்டியா இல்லைங்க இந்த ஓடிஐ சீரீஸ். இந்த கலட்டு பயிலுக வந்துட்டு இந்த ஓடிஐ ஃபார்மேட்டை வின் பண்ணிடுவாங்களா இல்லை மிகப்பெரிய கிரிட்டிக்கல் தானா? ஒரே ஒரு நல்ல விஷயம் கோலி பண்ணியிருக்காரு, ருத்துவை உள்ளே கொண்டு வந்திருக்காரு. அவர் இருக்கிறவரை டீம் இந்தியாவை நம்பலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றபடி இந்த ரோஹித்தோ கில்லையும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க நம்மளை நறுக்கு நறுக்குன்னு இந்த சில்க்கு இடுப்பை கிள்ற மாதிரி கிள்ளி போடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.